அனைவருக்கும் வணக்கம். வா கோமதி, நீ வருவேன்னு தான் நானும் சாப்பிடாம உட்கார்ந்துருக்கேன். சாப்பாடு போடட்டுமா என்று பாசத்துடன் கேட்ட அண்ணியான வசந்தாவை அன்பு பொங்க பார்த்தாள் கோமதி. வசந்தா சமையல் அறைக்குள் சென்று சாப்பாடு எடுத்து வந்து பரிமாறுவதற்குள் கோமதியின் கண்களோ வீட்டை நன்றாக அலசவும் ஆரம்பித்தன. கொஞ்சம் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக உள்ளடக்கி இருந்தாலும் விசாலமான காற்றோட்டமான அழகான வீடு. 2 படுக்கையறை, ஹால் வசதியுடன் அந்த காலத்திலேயே எல்லா வசதிகளையும் வைத்து வீட்டை அழகாக கட்டியிருந்தார் வசந்தாவின் கணவன். அதை மகன்கள் இருவருமே எடுத்து கட்டி மேல் தளத்தில் பெரியவனும் கீழ்த்தளத்தில் சின்னவனும் குடியிருந்தனர். கணவன் இறந்த பின்பு 2 மகன்கள் வீட்டிலும் மாறி மாறி தன்னுடைய வாழ்நாட்களை கழித்து கொண்டிருக்கிறாள் வசந்தா. கோமதி வாழ்க்கைப்பட்டதோ ஏழ்மையான வீடு. அவள் புருஷன் மில்லில் வேலை பார்க்கும் சாதாரண கூலி தொழிலாளி. ஒரு நாள் மில்லில் ஏற்பட்ட தீ விபத்தில் அவன் இறந்து போனான். ஏனோ அதன் பிறகு இந்த மனித வாழ்க்கையின் மீது வெறுப்பாகவே இருந்தாள் கோமதி. அந்த நேரத்தில் ஆதரவாக இருந்தது அவளுடைய ஒரே மகனான சத்தியமூர்த்தி மட்டும்தான். அவன் தலையெடுத்த பின் கொஞ்சம் நிம்மதியாகவும் இருந்தாள். ஆனால் அதுவும் கொஞ்ச காலம்தான். உடன் வேலை செய்த வேறு மத பெண்ணை திருமணம் செய்து கொண்டதால் ஊரின் கட்டுப்பாட்டிற்கு பயந்து மகனையும் மருமகளையும் ஆரம்பத்தில் ஒதுக்கி வைத்து விட்டாள். நாட்கள் செல்ல செல்ல அவளுக்கு ஒரு உண்மை புரிந்தது. இருக்கும் ஒரே ஆதரவையும் இழந்துவிட்டால் கடைசி காலத்தில் எங்கு போய் நிற்பது என்ற நிதர்சனம் அவளுக்கு உரைக்க சத்தமில்லாமல் மீண்டும் அவர்களை தன்னுடன் சேர்த்து கொண்டாள். காலம் ஓடியது. பேரனும் பிறந்து விட்டான். ஆனாலும் இந்த 11 வருடத்தில் மருமகளிடம் அத்தியாவசியத்திற்கு கூட பேசியதில்லை கோமதி. எது வேண்டுமானாலும் மகன் மற்றும் பேரன் மூலமாகவே பேசிக்கொள்வாள். அப்பாவைப் போலவே 35 வயசிலேயே சத்தியமூர்த்தியும் மாரடைப்பால் இறந்து போனான். கணவனை இழந்தபோது மகனுக்காக வாழ நினைத்தவள் இப்போது பேரனுக்காகவும் மருமகளுக்காகவும் வாழ வேண்டும் என்று தன் மனக்கசப்பை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டாள். மகன் இறந்ததும் கோமதிக்கு உலகமே கிடுகிடுத்து போனது. காலை இழந்த மனுஷனுக்கு கையையும் இழந்த கதையாய் அவளுடைய உலகமே இந்த 6 மாதமாக நிர்மூலமானது. இப்போது அண்ணியின் வீட்டில் சாப்பிட்டு கொண்டிருந்த கோமதியிடம், அப்புறம் சொல்லு கோமதி, என்ன சொல்றா இப்போ மருமக என்று வசந்தா கேட்டபோதுதான் நிகழ்கால உலகத்திற்கே திரும்பி வந்தாள். இதையே இந்த அண்ணி எத்தனை தடவை தான் கேட்பாங்க, மறுபடியும் இங்கே ஏன் தான் சாப்பிட வந்தோமோ என எண்ணி பெருமூச்சு விட்டாள். அண்ணி, நீங்கள் எனக்கு தினமும் சோறு போடுறதை விட கொஞ்சம் விஷத்தை கொடுங்க, நிம்மதியாக சாப்பிட்டுட்டு போய் சேர்ந்துடுறேன். நான் என்ன ஜென்ம அண்ணி, பெத்தவங்களையும் கூட பிறந்தவங்களையும் கட்டுனவனையும் கடைசியாக பெத்த மகனையும் வாரி கொடுத்துட்டு இன்னும் கூட அசராமல் நிற்கிறனே என்றவள் முந்தி சேலையாலேயே முகத்தை மூடி அழுதாள்.
ஏன் கோமதி இப்படியெல்லாம் பேசுகிற? இனி நீ என்னதான் செய்ய போற என்றாள் வசந்தா. அக்கறையாய் விசாரிக்கிறாளா இல்லை தூண்டில் போடுகிறாளா என்று தெரியவில்லை கோமதிக்கு. அதுதான் அண்ணி எனக்கும் புரியலை. இங்கே யார் வீட்லேயோ வேலை இருக்கிறதா சொன்னீங்களே, விசாரிச்சிங்களா என்றாள். என்றவளுக்கு சற்றென்று அந்த யோசனை தோன்றியது. ஆனால் அதை வசந்தாவிடம் கேட்டால் என்ன நினைப்பாளோ என்ற தயக்கமும் உண்டானது. ஆனாலும் கேட்டுதானே ஆக வேண்டும். அண்ணி, நான் வேலைக்கு போய் அந்த காசை உங்ககிட்ட தந்துட்டு உங்கள் கூடவே நான் இருந்துடவா என்று தயக்கமாக கேட்டாள். அவள் சற்றென்று இப்படி கேட்பாள் என்று வசந்தாவோ எதிர்பார்க்கவில்லை. என்ன கோமதி திடீர்னு இப்படி கேட்டுட்ட? நீ இப்படி பேசுனதை உங்கள் அண்ணன் பார்த்துருந்தா அப்படியே கரைஞ்சு போயிருப்பாரு. ஆனால் என்னால் என்ன செய்ய முடியும் சொல்லு? நானே பெரியவங்கிட்ட 10 நாளும் சின்னவங்கிட்ட 10 நாள்னு என்னுடைய காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இப்படி அங்கேயும் இங்கேயும் நான் அல்லாடிக்கிட்டு இருக்கேன். ஏதோ நீ இருக்கிற நிலைமையை பார்த்து நான் குடிக்கிற கஞ்சியில் உனக்கும் கொஞ்சம் ஊத்துறேன். இதில் நீ இப்படி கேட்டால் நான் என்ன பதில் சொல்கிறது? உனக்கு எது வசதியோ அதை பார்த்துக்க. நான் முடியாதுன்னு சொல்கிறேன்னு மனசை வருத்தப்பட்டுக்காத என்று பட்டும் படாமலும் கூறினாள் வசந்தா. சிறிது நேரத்திலேயே அங்கிருந்து கிளம்பிய கோமதி பஸ்ஸை பிடித்து தன்னுடைய வீட்டிற்கும் வந்தாள். நடையில் தள்ளாட்டம் மிகுந்திருந்தது. வீட்டிற்கு செல்லவே மனம் ஒப்பவில்லை. உரிமையில்லாத இடத்தில் ஒரு வாய் உண்பது அவமானமாக கோமதிக்கு தோன்றியது. வாசலில் செருப்பை உதறி தள்ளிவிட்டு அறைக்குள் சென்று முடங்கினாள் கோமதி. அப்போது, பாட்டி நீ ஏன் வந்ததுமே படுத்துக்கிட்ட? காஃபி கொண்டு வந்து தரட்டுமா என நெற்றியில் கை வைத்து அன்பாக கேட்ட பேரனையும் கருணையும் கண்ணீரும் பொங்க பார்த்தாள் கோமதி. வேணா ராசா, நீ போய் படி. எனக்கு ராத்திரி சாப்பாடு வேணான்னு உங்கள் அம்மா கிட்ட சொல்லிடு. இந்த வார்த்தையை சொல்லும்போதே அடிவயிற்றில் பசி கிள்ளியது. ஆனாலும் வைராக்கியம் அதையும் மீறி அவளை தகித்தது. 5 நிமிடம் கழித்து திரும்ப வந்த பேரன், பாட்டி நீ ஏன் தினமும் சாப்பாடு வேணான்னு சொல்கிறேன்னு அம்மா கேட்குறாங்க என்றும் கேட்டான். நான் 3 மணிக்கு தான்ப்பா எங்கள் அண்ணி வீட்டில் சாப்பிட்டேன், அதான் பசிக்கலை என்றவள் சுருண்டு படுத்தும் கொண்டாள். இனியும் ஒருவேளை சாப்பாட்டில் காலம் தள்ள முடியாது என்ற உண்மை அவளுக்கு உரைக்க காலையில் முதல் வேலையாய் அண்ணி சொன்ன இடத்திற்கு வேலைக்கு போவது என்று முடிவும் செய்தாள். முதல் நாள் வேலை கொஞ்சம் கடினமாக தான் இருந்தது. கோமதியின் மருமகள் வந்ததிலிருந்து கோமதியை எந்த வேலையுமே செய்ய விட்டது இல்லை. 10 ஆண்டுகளுக்கும் மேலாக சொகுசாக இருந்த உடம்பு சற்றென்று வேலை செய்ய அவளுக்கு முடியவில்லை. பஸ் பிடித்து வீடு வந்து சேர்ந்தாள். வாசலில் செருப்பை உதறி வழக்கம் போல தன்னுடைய அறைக்குள் புகுந்து கொள்ள நினைத்தவளை, கொஞ்சம் நில்லுங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்ற மருமகளின் குரல் தடுத்து நிறுத்தியது.
10 ஆண்டுகளாக ஒரு வார்த்தை கூட மாமியாரிடம் பேச நினைக்காதவள் இன்று முதல் முறையாக வாயை திறந்திருக்கிறாள். உங்களுக்கு என்ன பிடிக்காதுன்னு தெரியும், அது உங்களோட தனிப்பட்ட விஷயம். ஆனால் நான் உங்கள் மகனோட மனைவி, உங்கள் பேரனோட தாய், இதுதான் உண்மை என்றவளை இப்போ இவ என்ன சொல்ல வரப்போறா என்பதைப் போல ஒரு பார்வை பார்த்தாள் கோமதி. உங்கள் மகன் இறந்த பின் தனி மனுஷியாக நிறைய நான் இழந்திருக்கேன். எங்கள் வீட்டில் எனக்கு மறுமணம் செய்து வைக்க முயற்சியும் செஞ்சாங்க. ஆனால் நான் அதுக்கு சம்மதிக்கலை. அவர் விட்டுட்டு போன கடமையை மனப்பூர்வமாக நிறைவேற்றணும்னு நான் நினைக்கிறேன். என் அம்மா வீட்டில் எல்லா வசதிகளும் இருந்தும் நான் அங்கே போக விரும்பாமல் இத்தனை கஷ்டப்பட்டு வேலைக்கு போகிறது உங்களுக்காகவும் என் மகனுக்காகவும் தான். ஆனால் என் வழிகள் உங்களுக்கு புரியலை. நீங்கள் மட்டுமில்லை, உங்களை மாதிரி இருக்கிற மாமியார்கள் எல்லாருமே சொந்தத்துக்கு தர்ற மரியாதையை பந்தத்துக்கு தர்றது இல்லை. வழியில் வசந்தா ஆண்டியை நான் பார்த்தேன். அவங்க மூலமாக தான் நீங்கள் வீட்டு வேலைக்கு போகிற விஷயம் எனக்கு தெரிஞ்சது. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இளம் விதவையாய் என் கணவனை வளர்த்து ஆளாக்கின உங்களுக்கு என் வேதனையும் தனிமையும் புரியாமல் போனது என்னுடைய துரதிருஷ்டம். இனிமே நீங்கள் எந்த வேலைக்கும் போக வேணாம். இது என்னுடைய ஆசை. என் மகனை வளர்க்க நீங்கள் உதவணும். அது என்னுடைய விண்ணப்பம். இது ரெண்டையுமே ஏற்றுக்கிறதும் நிராகரிக்கிறதும் உங்களுடைய இஷ்டம் என்று கூறிவிட்டு மாமியார் சிந்திக்கட்டும் என்று அப்போதைக்கு எந்த பதிலையும் எதிர்பார்க்காமல் தன்னுடைய அறைக்குள் சென்று விட்டாள். கோமதியின் அகங்காரம் பொடி பொடியாக உதிர அந்த நிமிடம் நிலைகுலைந்து நின்றாள். இத்தனை ஆண்டுகளாக பேசாதவள் இன்று பேசியது மொத்தமும் உணர்வு குவியலாக இருந்தது. மனிதனை மனிதன் விரும்பத்தானே எல்லா மதமும் போதிக்கிறது. மனிதனை விரும்பாத மதத்தை படைத்தவன் நிச்சயமாக இறைவனாகவே இருக்க முடியாது. எதற்காக அவளை வெறுத்தோம் என்ற வினாவுக்கு இப்போது விடையில்லை. இரவு முழுக்க அழுதாள். விடியும் போது தெளிந்தாள். காலையில் பரபரப்பென குளித்து வேலைக்கும் கிளம்பியவளை வேதனையோடு பார்த்தாள் மருமகள். தன்னுடைய உணர்வுக்கு எந்த மரியாதையும் இல்லையா என்பதைப் போல அவளின் பார்வை இருந்தது. தன் பேரனை பார்த்து, பாட்டி வேலைக்கு போறம்பா, உன் அம்மாவுடைய ஆசையை நிராசையாக்க இல்லை, உன்னை வளர்த்து ஆளாக்கணுங்கிற அவளுடைய விண்ணப்பத்தை நிறைவேற்ற. இது நம்ம குடும்பம், இதுக்கு நானும் உழைக்கணும்ல. கணவன் விட்டுட்டு போன கடமையை நிறைவேற்றணும்னு உன் அம்மா யோசிக்கும்போது என் மகன் விட்டுட்டு போன பாதுகாப்பை இந்த குடும்பத்திற்கு நானும் தரணுங்கிற புரிஞ்சுக்குது. உங்களை விட்டுட்டு இனி எங்கே நான் போக மாட்டேன் என்று கூறி பேரனின் கன்னம் வலித்து முத்தமிட்டாள் கோமதி. அத்தை என்று கண்ணீர் வழிய பேச முயன்றவளை தன் விரல்களால் அவளுடைய வாயை மூடி தடுத்தாள். அம்மாடி, முதல் முதலா என்கிட்ட நீ பேசுற. நான் இது வரைக்கும் உனக்கு எதுவாகவும் இருந்ததில்லை. இனிமேலாவது உனக்கு அம்மாவா இருந்துட்டு போறேனே, என்ன அம்மானே கூப்பிடு என்று கூறிய போது கோமதியின் கண்களில் கண்ணீரும் அன்பும் வழிந்தோடியது.
இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நினச்சில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.